So hi hello friends, welcome to all. So இன்றைக்கான இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ எஸ்டர்டே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். 11th எக்கனாமிக்ஸில் வந்து இந்திய பொருளாதாரம் நோட்ஸ் வந்து யாருக்கு வேணுங்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் வந்து ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ அதனால் அந்த pdf வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இன்னொரு pdf ஒரு லெசனும் உங்களுக்கு நான் கொடுக்கலாம் அப்படின்ட்டுருக்கேன். அது என்னென்னா, யூனிட் 8ல் கவர் ஆகக்கூடிய 6th lesson, அதாவது தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள் இருக்கு இல்லையா? ஸோ இதுவும் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் லெசன். ஸோ இந்த லெசனுக்கான hand writing notes plus 11th எக்கனாமிக்கில் உள்ள இந்திய பொருளாதாரம், ஸோ இதுக்கான ஹேண்ட் ரைட்டிங் நோட்ஸு. ஸோ இந்த ரெண்டு pdfும் ஒரே இதாக வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு 35 பேஜஸ் இருக்கும். ஸோ ரெண்டுமே நான் மெர்ஜ் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் அதை download பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் download link இருக்குது, download பண்ணிக்கோங்க. பட் நீங்கள் அதை என்ன பண்ணணும் அப்படின்னா, download பண்ணோன்னே நீங்கள் செப்ரேட்டாக ஒரு நோட் போட்டு நோட்ஸ் எடுத்துக்கோங்க. ஸோ அந்த pdf வச்சு படிச்சுக்கலாம். நம்ம வந்து அதை பிரிண்ட் அவுட் போட்டு படிச்சுக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது உங்களுக்கு புரியாது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் அந்த இதை பார்த்து நோட்ஸ் எடுக்கும்போது உங்களுக்கு புரிஞ்சிடும், ஈஸியாகவும் அண்டர்ஸ்டாண்ட் ஆகிடும். ஓகேங்களா? எல்லாருக்கும் ஈஸியாக புரிகிற மாதிரி தான் நான் நோட்ஸ் எடுத்திருக்கேன். அப்படி ஏதாவது உங்களுக்கு புரியலைன்னா அதை புக்கை பார்த்துக்கோங்க, உங்களுக்கு வந்து அது வந்து ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. இது வந்து ஷார்ட் நோட்ஸாக உங்களுக்கு கொடுத்தா உங்களுடைய டைமும் கொஞ்சம் மிச்சமாகும் நோட்ஸ் எடுக்கிறது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் ஒவ்வொரு லைனாக தேடி அதில் எது இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸு அப்படின்னு தேடி நீங்கள் நோட்ஸ் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ அதனால் வந்து உங்களுடைய டைமை மிச்சம் பண்ணுறதுக்காக நான் வந்து நோட்ஸ் எடுத்து அதை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை பார்த்து நோட்ஸ் எடுங்க. சீக்கிரம் நோட்ஸ் எடுத்துகிட்டு அதை படித்து முடிச்சிருங்க. ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி உங்களுக்கு அதிகமான நோட்ஸ் தேவைன்னா நம்மளுடைய சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோவுக்கும் ஒரு லைக் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி உங்களுக்கு ஒவ்வொரு அப்டேட்டும் வேணும்னா நம்மளுடைய Telegram channel link தரேன் டிஸ்கிரிப்ஷன்லேயே. ஸோ அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? So thank you to all.